ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு முத்திரைகளின் மூலமாகவே எப்படி ஒரு தீர்வு காண்பது, அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது adrenal சுரப்பி. நாம் ஒரு பிரச்சனைக்கு பல வகையான சிகிச்சைகள் கொடுத்துருக்கோம். எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கிடலாம். ஒரு ஒரே நோய்க்கு இப்போ ஹெட்டேக்குன்னா அதுக்கு அஞ்சு பத்து வகையான ட்ரீட்மெண்ட் தெரப்பி கொடுத்துருப்போம். உங்கள் நீங்கள் ஏதாவது ஒன்று எடுத்து செய்தால் கூட அதில் பலன் கிடைக்கும். அந்த வகையில் நம்ம adrenal சுரப்பி சரியாக சுரந்தால் தான் அந்த உயர் ரத்த அழுத்தம், குறைவான ரத்த அழுத்தம் அந்த மாதிரி வராது. உடம்புல நீரினுடைய தன்மை கரெக்டாக இருக்கும். ஒவ்வொரு சுரப்பிக்கும் ஒரு அற்புதமான ஆற்றல் இருக்கின்றது. அப்போ இந்த சுரப்பி சிறப்பாக இயங்க செய்யக்கூடிய முத்திரைகள் இது நீங்கள் காலை மாலை இருவேளையும் ப்ராக்டிஸ் பண்ணாலே போகிறோம். மதியம் பயிற்சி செய்ய டைம் உள்ளவங்க மதியமும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம், சாப்பிடுவதற்கு முன்பாக. ஸோ இதை பயிற்சி பண்ணிவிட்டு இரவு தூக்கம் சரியாக இருக்கணும். அடிக்கடி சொல்வது இரவு ஒன்பதரை மணிலேருந்து காலை மூன்று மணி வரை ஒரு ஆழ்ந்த நித்திரை இருக்கணும். உணவில் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக்கணும். அதிக உப்பு, காரம், புளிப்பு வேண்டாம். அந்த மாதிரி இல்லாமல் நாம் மிதமான உணவாக எடுத்துக்கோங்க. கீரை வகைகள், காய்கறிகள் உணவில் அடிக்கடி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கொண்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சியை ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. நிச்சயமாக adrenal சுரப்பி அதனுடைய இயங்கும் தன்மை சரியாக இருக்கும். அதன் மூலமாக நமக்கு உயர் குறைந்த இரத்த அழுத்தமும் வராது. சுறுசுறுப்பாக, உற்சாகமாக, வளமாக, நலமாக வாழலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது கண்ணொளி முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ அந்த கண்ணொளி முத்திரை எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு ஐந்து முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது ஆழ் மனதில் இந்த முத்திரையின் மூலமாக adrenal சுரப்பி மற்ற எல்லா சுரப்பிகளுமே நன்றாக சுரக்கின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. இப்போ முத்ரா சாய முத்திரை பண்ண போகிறாங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங், சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. இப்போ பிராண முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மையத்தில் பெருவிரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஹாகினி முத்திரை எல்லா கைவிரலையும் சேர்த்துக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால்களை நீட்டி ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. முதல் முத்திரை கண்ணொளி முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு ஃபைவ் டைம்ஸ். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முத்ராசாய முத்திரை. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சிலே கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராணமுத்திரை மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு த்ரீ டைம்ஸ். இப்போ சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சிலே கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஹாகினி முத்திரை எல்லா கைவிரலுனையும் சேர்த்துக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. இப்போ சுகாசனத்துக்கு வந்துக்கோங்க. வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. உடல் வளையும் தன்மை உள்ளவங்க மாணவ செல்வங்கள் வஜ்ராசனத்தில் இந்த முத்திரையை ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி கண்களை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ கண்ணொளி முத்திரை, அந்த முத்திரையை கரெக்டாக பண்ணுறவங்க புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்ணை மூடிக்கலாம். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு ஃபைவ் டைம்ஸ். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முத்ராசாய முத்திரை, மோதிர விரலை கட்டை விரலை வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஹாகினி முத்திரை எல்லா கைவிரலுனையும் சேர்த்துக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் முழுக்க நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராண முத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மன மூச்சில் இருக்கட்டும். நேயர்களே, இந்த முத்திரைகளை நம்ம இடைவிடாமல் மூன்று வேளை பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. உடல் முழுக்க நல்ல பிராணசக்தி சிறப்பாக இயங்கும். நம்ம உடம்புல ஒவ்வொரு சுரப்பிகளுமே நன்றாக சுரக்கும். குறிப்பாக adrenal சுரப்பி அதனுடைய சு சுரக்கும் தன்மை மிகச் சீராக இருக்கும். அப்போ adrenal சுரப்பி நன்றாக சுரந்தால்தான் நம்முடைய உடல் வளர்ச்சியும் மன வளர்ச்சியும் சிறப்பாக இருக்கக்கூடிய நிலை கிடைக்கும். இதோடு சேர்த்து உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். முடிந்த அளவு மைதாவினால் ஆன உணவுகளை எடுப்பதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கீரை வகைகள், பழ வகைகள் எடுத்துக்கோங்க.
கொய்யாப்பழம் உணவில் அடிக்கடி எடுத்துக்கொள்ளுங்கள். மாதுளம்பழம் உணவில் அடிக்கடி எடுத்துக்கொள்ளுங்கள். அருகம்புல் துளசி அதை வந்து ஒரு நல்ல செப்பு செம்பில் இரவு படுப்பதற்கு முன்பாக நல்ல வாட்டரில் அதை அலசி போட்டுருங்க. காலையில் எழுந்த உடனே அந்த வாட்டரை மட்டும் குடிக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக உடல் ஆரோக்கியம் முழுமையாக இருக்கும். adrenal சுரப்பியோட சுரக்கும் தன்மையும் சீராக இருக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.